அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இது உங்கள் Thagaval Arangam சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாம் பார்க்க போவது உலகில் இன்று அதிகம் பேசப்பட்டு வருகின்ற a.r ரஹ்மான், சாய்ரா பானு ஆகிய தம்பதிகளின் இருபத்தி ஒன்பது வருட திருமண வாழ்க்கை நிறைவுக்கு வந்தது. இது சம்பந்தமான விவரத்தை தான் நான் உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானை விவாகரத்து செய்வதாக மனைவி சாய்ரா அறிவித்துள்ளார். இது குறித்து அவரது வழக்கறிஞர் அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டுள்ளார். ஒஸ்கார் விருது பெற்ற இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானும் அவரது மனைவி சாய்ராவும் அடுத்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் மூன்று தசாப்த கால திருமண வாழ்க்கையை நிறைவு செய்ய இருந்தனர். எனினும் தற்பொழுது ஏறக்குறைய முப்பது ஆண்டுகால திருமண வாழ்க்கை தற்பொழுது முடிவுக்கு வந்துள்ளது. ரஹ்மானும் சாய்ராவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் சென்னையில் திருமணம் செய்து கொண்டனர். ரஹ்மானுக்கும் அவரது மனைவிக்கும் கதிஜா, ரஹிமா மற்றும் அமீன் ஆகிய மூன்று பிள்ளைகள் உள்ளனர். இரண்டு பெண் பிள்ளைகளும் ஒரு ஆண் பிள்ளையும் உள்ளது. இந்த நிலையில் a.r ரஹ்மான் சாய்ரா தம்பதி விவாகரத்து செய்ய உள்ளனர். இது குறித்து சாய்ராவின் வழக்கறிஞர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருமணமாகி பல வருடங்களுக்கு பிறகு கணவர் ஏ ஆர் ரஹ்மானை பிரிந்து செல்வது என்ற கடினமான முடிவை எடுத்துள்ளார். இந்த முடிவு அவர்களின் உறவில் ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு பின்னர் எடுக்கப்பட்டதாகும். ஒருவருக்கு ஒருவர் மிக அன்பாக இருந்த போதிலும் பிரிவது என முடிவு செய்துள்ளனர். மனக்கசப்புகள் மற்றும் பல சிரமங்கள் அவர்களுக்கு இடையில் தீர்க்க முடியாத இடைவெளியை உருவாக்கியுள்ளது. மிகுந்த வலி மற்றும் வேதனையால் தான் இந்த முடிவை சாய்ரா எடுத்துள்ளார் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாய்ரா பானுவின் விவாகரத்து குறித்து a.ar ரஹ்மான் தனது எக்ஸ் தளத்தில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முப்பது ஆண்டுகளை கடப்போம் என எண்ணியிருந்தேன். வாழ்வில் அத்தனையும் எதிர்பாராத முடிவுகளாக இருக்கின்றன. சாய்ரா பானுவுடன் விவாகரத்து என உருக்கமாக பதிவிட்டுள்ளார் a.ar ரஹ்மான். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானின் மனைவியின் விவாகரத்துக்கான காரணம் என்னவென்று பார்த்தால், ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்தாலும் சில சிரமங்களும் அவர்களுக்கிடையே ஒரு தீர்க்க முடியாத இடைவெளி உருவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால்தான் ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி விவாகரத்து கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வலி மிகுந்த இந்த சூழலுடன் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவித்தார் சாய்ரா பானு. இந்த சவாலான நேரத்தில் பொதுமக்களிடமிருந்து தனியுரிமை மற்றும் புரிதலை வேண்டுவதாக சாய்ரா பானு அறிவித்திருக்கின்றார். இது குறித்து ஏ ஆர் ரஹ்மானின் மகன் கருத்து தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் எங்களது பிரைவேசிக்கு அனைவரும் மரியாதை கொடுக்க வேண்டிக் கொள்கிறேன் என தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இன்றைய தினம் நாங்கள் பார்த்த பொழுது ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் ஏனைய தளங்களில் ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானு அவர்கள் விவாகரத்து கோரிய செய்திதான் மிகவும் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த செய்திகளுக்கு கீழ் பலர் பல லட்சக்கணக்கான மக்கள் கொமெண்ட் செய்து வருகின்றார்கள். உண்மையில் இது மிகவும் மனவருத்தமான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். அது அவர்களுடைய தனி உரிமையாகும், அது அவர்களுடைய சுய விருப்பமாகும். இதில் நாங்கள் தலையிட முடியாது. பல அருவருக்கத்தக்க கொமெண்ட்கள் வந்திருப்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். நகைச்சுவையாகவும் ஏளனமாகவும் பலர் கொமெண்ட் செய்திருக்கின்றார்கள். பல இந்திய சேனல்களில் இவ்வாறு கொமெண்ட்கள் வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி தற்பொழுது விவாகரத்து கோரியிருக்கின்றார். சில காலங்களுக்கு பிறகு அவர்கள் இருவரும் சேர்ந்து வாழக்கூடிய தன்மை காணப்படுகின்றது. எனவே இதில் நாங்கள் கருத்து தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் பிரபலமான இசையமைப்பாளர் என்பதனால் தான் அவர் தொடர்பான இந்த செய்தியை நாங்கள் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். ஆகவே பொதுமக்களாகிய நீங்கள் அவருடைய விடயத்தில் நீங்கள் கரிசனையுடன் நடந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் இந்த வேளையில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது உங்கள் Thagaval Arangam. புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது Thagaval Arangam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் எமது ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.